வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு பக்கா ஸ்டோரி, தெரிக்க விட்ட ஸ்டோரியை நம்ம பார்க்க போறோங்க. என்ன ஸ்டோரின்னு கேக்குறீங்களா? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி ரெண்டாவது பட்டமளிப்பு விழா. அதுல பிஹெச்டி முடிச்ச ஒரு பொண்ணு ஆளுநர் கையால சர்டிபிகேட் வாங்கணும். சர்டிபிகேட் அப்படியே கொண்டு போய் ஆளுநர்கிட்ட வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும். ஆனா நான் ஆளுநர்லாம் மதிக்கவே இல்லை, எங்க எங்க ஊருக்கு இருந்தாலும் ஒண்ணுமே பண்ணல, இந்த ஆள்கிட்ட சர்டிபிகேட் வாங்குறது எனக்கு கேவலம், அசிங்கம், அதனால நான் துணைவேந்தர்ட்டே வாங்கிட்டு போறேன்னு துணைவேந்தர் கையில கொடுத்து போட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கு அந்த புள்ள. நேத்து அதுதான் பயங்கர வைரலாச்சு. நேத்து சாயந்தரமே அதை பேசியிருக்கணும், அதை விட முக்கியமான செய்தி வந்துருச்சு. சரி நாளைக்கு காலைல பேசலாம் அப்படின்னு இன்னைக்கு காலையில பேசுறதுக்கு யோசிச்சு வச்சிருந்தேன். ஆனா அதை விட பெரிய விஷயம் இந்த தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் கைது வந்துருச்சு. சோ மத்தியானமாவது பேசுவோம் அப்படின்னு தான் இப்ப பேசுறேன். என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியும். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் பல சர்ச்சையில போன பல்கலைக்கழகம், பல சர்ச்சைகளுக்கு காரணமாக இருந்தது பாஜகவாக இருக்கிற ஒரு பல்கலைக்கழகம். கிட்டத்தட்ட சங்கிகள் அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிறாங்க, நுழைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு மாணவி டாக்டரேட் படிச்சுட்டு பட்டம் வாங்கும் போது, ஆய்வு முனைவர் பட்டம் வாங்கும் போது, போயாயே நீ எல்லாம் எனக்கு பட்டம் கொடுத்து அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு போச்சுன்னா அதை விட பேரசிங்கம் வேறு எதுவுமே இல்லை ஆளுநர் ரவிக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அண்ணாத்த அண்ணாமலை கத்தோ கத்துன்னு கதறி இருக்காரு. கல்வி நிலையங்கள்ல திமுக தரங்கட்ட நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறது, இதோட நிறுத்திக்குங்க. யாரு? அண்ணாமலை. தரங்கட்ட நாடகங்களை திமுக நடத்துதான், அதனால திமுக தலைவர் தன் கட்சிக்காரங்கிட்ட சொல்லி இந்த தரங்கட்ட நாடகத்தை நிறுத்த சொல்லுங்கன்றார். யாரு? அண்ணாமலை. எனக்கு என்ன சிரிப்பு வந்துருச்சுன்னா, தரங்கட்ட நாடகத்தை பற்றி அண்ணாமலை பேசலாமா? எங்க மதுரையில ஒரு ராணுவ வீரர் எல்லையில இறந்தது, அவருடைய உடம்ப கொண்டு வராங்க, ஒரு அமைச்சர் போய் அவருக்கு மரியாதை செலுத்துறாரு, பிடிஆர் பழனிவேல்ராஜன். நீங்க என்ன பண்ணீங்க? செருப்பை தூக்கி எறிஞ்சு அசிங்கப்படுத்தி, இதுக்கு முத நாளே நீங்க பேசி திட்டமிட்ட ஆடியோ வெளியாகி அசிங்கப்பட்டீங்க. இந்த தரங்கட்ட வேலையை செஞ்ச நீங்க இத பத்தி பேசலாமா? சரி, அம்புடுத்தூரெல்லாம் போக வேணாங்க, மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துக்குள்ளே வருவோம். ஏபிவிபியோடைய தென் தமிழகத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய சவிதா அப்படின்ற ஒரு லேடிய சிண்டிகேட் மெம்பர் ஆக்குனீங்களே, எப்படி? சிண்டிகேட் மெம்பர்னா என்ன? ஆட்சிக்குழு உறுப்பினர். இந்த அம்மா ஏபிவிபியோடைய தெற்கு, அதாவது சவுத் டிஸ்ட்ரிக்ட் உடைய செக்ரட்டரியா இருக்கிறாங்க. ஏபிவிபினா என்னது? அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து, பாஜகவுடைய மாணவர் அணி. பாஜகவின் மாணவர் அணியினுடைய நிர்வாகிக்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் உறுப்பினரா நிர்வாக குழு உறுப்பினரா வருவதற்கு என்ன தகுதி இருக்கு? எந்த அடிப்படையில போட்டீங்க? கேள்வி இருக்குல்ல. நீங்க யோக்கியமா நாடகம் போட்டீங்களா? அது பரவாயில்லங்க. இன்னொரு விஷயம் பண்ணானுங்க. அங்க பாடத்திட்டத்துல கம்யூனிசம் பத்தியோ பெரியாரியம் பத்தியோ அம்பேத்கரியம் பத்தி வந்தா கதற ஆரம்பிச்சிருவானுங்க சங்கி பயலுக. அதுல பாடத்திட்டத்துல இருந்து நீக்கி இருக்கிறாங்க பல முக்கியமான பாடங்களை. அதுல ஒண்ணு சொல்றேங்க, அருந்ததி ராய் உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு எழுத்தாளர் மட்டும் இல்ல, ஆக்டிவிஸ்டும் கூட. அவங்க ஒரு புத்தகத்தை எழுதுறாங்க, walking with comrades, walking with comrades, காம்ரேட்களோடு ஒரு பயணம். இது தமிழ்லயே வந்திருக்கு இந்த புத்தகம். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், ஆங்கிலத்துறை. இந்த ஆங்கிலத்துறையில முதலாம் ஆண்டுக்கான, அதாவது மேற்படிப்பு எம்ஏ முதலாம் ஆண்டுக்கான பாடமா இருக்கு இந்த புத்தகம். இது கதர்னாங்க பாருங்க ஏபிவிபி, கதறி கடைசியில பாடத்தை தூக்கவே வச்சுட்டானுங்க. என்ன அராஜகம்! இந்த கேவலப்பட்ட நாடகத்தை போட்ட நீங்க மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாமா? பட்டமளிப்பு விழாவில நம்ம ரவி என்ன பண்ணாரு? கல்வியாளர்கள், ஆய்வாளர்கள், அறிவியலாளர்கள், பயிற்சியாளர்கள், சொற்பொழிவாளர்கள் அப்படின்ற போர்வையில சங்கிகளை கூட்டிட்டு போய் பட்டமளிப்பு விழாக்களில் பேச வைத்து சங்கித்தனத்தை மறைமுகமா திணிச்சிங்களே, அதெல்லாம் கேடுகட்ட வெக்கங்கட்டத்தனமா உங்களுக்கு தெரியலையா? நீங்க கேக்குறீங்க, நாங்க திரும்ப கேக்குறோம், அப்படிதான். இது கேடுகட்டத்தனமா இல்லையா? இதே குரூப் தாங்க நீட் தேர்வுல பாஸ் பண்ண மாணவர்களையும் அவங்க அப்பா அம்மாவையும் சந்திக்கிறாங்க. நீட் தேர்வுல பாஸ் பண்ணவங்களை ஆளுநர் மாளிகையில சந்திக்கிற போது அங்க சேலம் உருக்காலையில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகளை கூட்டிட்டு போயிருக்காரு. அவர் பேசுறாரு, நீங்க நீட் தேர்வை நிறுத்துங்க, எங்க கிட்ட காசு இருக்கு, என் பிள்ளைய நான் படிக்க வச்சுட்டேன், காசை கொட்டி நான் பயிற்சி மையத்துல சேர்த்து படிக்க வச்சு பாஸ் பண்ண வச்சுட்டேன், காசே கட்ட முடியாத தொழிலாளர்கள் குழந்தைங்க எப்படி படிப்பாங்க, நீட்டை நீங்க நிறுத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயையோ திமுக சொம்பு, திமுக ஆளு இருக்கட்டுமே, திமுக ஆளு எல்லாரும் கேட்டுறாங்களா? அமைச்சர்களே பேசுறதுக்கு பயப்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்துல ஒரு தொழிலாளி ஒரு ஆளுநரை தைரியமா எதிர்கொள்றாருன்னா அதுதான் கொள்கை தைரியம், கொள்கை ஞானம், கொள்கை திமிர். கேட்டார்ல, அதுல என்ன உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருந்துச்சு? அப்படியே இன்னைக்கு நடைமுறைக்கு வருவோம். அந்த பொண்ணு ஜீன் ஜோசப், அந்த பொண்ணை இன்னைக்கு வச்சு பயங்கரமா செய்யறானுங்க. யாரு? பாஜக சங்கி பயலுக, பாவாடை குரூப்பா. ஏன்னா கிறிஸ்துவங்கல்ல அந்த புள்ள, அதனால பாடா பாவாடை குரூப்பா. இன்னொன்னு என்ன அப்படின்னு சொன்னா, நாகர்கோயிலினுடைய மாநகர திமுக துணை செயலாளரா அவங்க வீட்டுக்காரரு, அவர் பேரு ராஜன், திமுக நகர துணை செயலாளரா இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவின்றனாலதான் கேடுகட்டத்தனமா கட்சிக்குள்ள பேர் வாங்கணுன்றக்காக பொண்டாட்டி அனுப்பி இது மாதிரி ஒரு அசிங்கத்தை செஞ்சுட்டாங்க, கேடுகட்டத்தனத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. நான் என்ன கேக்குறேன், அந்த பிள்ளை தெளிவா ஒரு பேட்டி கொடுக்குது. நான் திராவிட மாடல் சித்தாந்தத்துல நம்பிக்கை இருக்கிற பிள்ளை, நான் அதுல நம்புறேன். தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் எதுவுமே செய்யல. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவர் கையால வாங்கணும்னு கேக்குது. அது அந்த பிள்ளை விருப்பம் சம்பந்தப்பட்ட விஷயம். நான் கஷ்டப்பட்டு ஆய்வு பண்ணியிருக்கேன், முடிச்சிருக்கேன், எனக்கு பட்டம் கொடுக்குறீங்க என்னுடைய ஆய்வை பாராட்டி, நான் ஏன் அதை எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒருத்தர் கையில இருந்து வாங்கணும்னு அந்த பிள்ளை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சரி, அந்த பொண்ணு திமுக திட்டமிட்டே செஞ்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? சரி, திமுகவாவே இருக்கட்டும், திட்டமிட்டு செய்யவே செய்யட்டும், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா அந்த பொண்ணு பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல. தமிழை வைத்தும் வள்ளுவரை வைத்தும் தமிழ்நாட்டை வைத்தும் ஏகப்பட்ட உள்ளடி அரசியலை செஞ்சவர் தானே இந்த ஆளுநர் ரவி. எத்தனை மசோதாக்களுக்கு சட்டங்களுக்கு கையெழுத்து போடாம இழுத்தடிச்சு நம்ம சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் அடிச்சுட்டு வந்தோம். அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணு எதிர்க்குதுன்னா சித்தாந்த தெளிவோட இருக்கு. அது திமுக பிள்ளையா இருக்கட்டும், அதிமுக பிள்ளையா இருக்கட்டும், அல்லது திராவிட இயக்க பிள்ளைங்களா இருக்கட்டும், ஆனா அதுக்கு ஒரு சித்தாந்த தெளிவு இருக்குல்ல, இவ்வளவு பேருக்கு முன்னாடி எதிர்க்கணுன்ற தைரியம் இருக்குல்ல, அதை பாராட்டித்தான் ஆகணும். இது எப்படி தரங்கட்ட நாடகமாகும்? தமிழ்நாட்டில் தரங்கட்ட செயல்களை செய்யக்கூடிய பாஜகவுக்கு இது தரங்கட்டதா தெரியுதுன்னா தரங்கட்ட கும்பலுக்கு அப்படிதான் தெரியும். தரங்கட்ட கும்பலினுடைய பார்வைக்கு இது தரங்கட்டதா தான் தெரியும். தரங்கட்ட கும்பலினுடைய அரசியலுக்கு இந்த அரசியல் தரங்கட்டதா தான் தெரியும் இல்லையா? அப்ப இந்த பொண்ணு ஒரு திமுகவினுடைய நகர துணை செயலாளருடைய மனைவி, திமுகவே தான் அந்த பொண்ணு பேசுச்சு. அதனால என்னப்போ அப்படித்தான் பேசும். ஏன்னா அந்த பிள்ளை ஒரு கட்சியில இருக்கு, ஒரு கட்சி சார்ந்த வாழ்க்கையில இருக்கு, ஒரு கட்சி சார்ந்த குடும்பத்துல பிறந்திருக்கு. அந்த பொண்ணு அந்த கட்சியினுடைய அரசியல சித்தாந்தத்தை கையில எடுத்துட்டு எதுக்குது? படிச்சவனுக்கு அதானே அழகு, அதானே மேடையில வச்சு செஞ்சுச்சு. இப்ப நீங்க கதறதுக்கு இது ஒரு காரணமா போச்சு, ஒரு பாயிண்டா போச்சு. என்னை பொறுத்த வரையும் அடிச்சு ஆடுற தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக யாரு எந்த கட்சிக்கார அடிச்சு ஆடினாலும் நான் வரவேற்பேன், நான் பாராட்டுவேன். நானும் இந்த பொண்ணை பாராட்டுறேன்.